அன்பான உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய தினம் கவின் தந்தை சந்திரசேகர் அவர்களும் விடுதலை சிறுத்தை கட்சியினுடைய நிறுவன தலைவர் திரு தொல் திருமாவளவன் அவர்களும் தமிழக முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களை வந்து சந்தித்துள்ளனர். இந்த சந்திப்பில் வந்து மூன்று அம்ச கோரிக்கைகளை வந்து முதலமைச்சர் அவர்களிடம் வந்து வலியுறுத்தியுள்ளனர். கவினை ஆவ ஆணவ கொலை செய்த அந்த குற்றவாளிகளை அனைவரும் அதில் சம்பந்தப்பட்ட அனைவரையும் வந்து கைது செய்து அவர்களுக்கு தண்டனை வழங்கப்பட வேண்டும். இந்த விசாரணையை துரிதமாகவும் நேர்த்தியுடனும் நேர்மையாகவும் இந்த விசாரணையை விசாரித்து இந்த கொலை குற்றத்தில் ஈடுபட்டவர்களை தண்டிக்கப்பட வேண்டும் என்பதை வந்து எடுத்துரைச்சிருக்கிறாங்க. கவின் அவர்களுடைய தந்தை அவர்கள் வந்து அவர்களுடைய மகனுக்கு ஒரு அரசு வேலையும் அவர்களுடைய குடும்பத்திற்கு வந்து பாதுகாப்பும் வழங்கப்பட வேண்டும். இந்த குடும்பத்திற்கு வந்து அச்சுறுத்தல் இருந்து கொண்டே இருக்கின்றது, அதற்கு பாதுகாப்பும் வழங்கப்பட வேண்டும் என்பதை வந்து கவின் அவர்களுடைய தந்தை சந்திரசேகர் அவர்களும் விடுதலை சிறுத்தை கட்சியினுடைய நிறுவன தலைவர் திரு தொல் திருமாவளவன் அவர்களை வந்து முதலமைச்சர் அவர்களிடம் வந்து வலியுறுத்தியுள்ளனர். அதன் அடிப்படையில் முதலமைச்சர் அவர்கள் வந்து கண்டிப்பாக அவர்களுடைய இளைய மகனுக்கு அரசு வேலையும் உரிய பாதுகாப்பு வந்து உங்களுடைய குடும்பத்திற்கு வழங்கப்படும். இந்த விசாரணை வந்து துல்லியமாக நேர்த்தியாகவும் இந்த விசாரணை நடைபெற்று குற்றவாளிகளுக்கு தகுந்த தண்டனைகள் வழங்கப்படுவதற்கான அரசு சார்பாக எல்லா விதமான நடவடிக்கைகளையும் நாங்கள் செய்து கொடுக்கின்றோம் என்பதை வந்து முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அவர்கள் வந்து அதை வந்து வலியுறுத்தி அவர்களுடைய தந்தை சந்திரசேகர் அவர்களிடம் வந்து கூறியுள்ளனர். இதில் நாடாளுமன்ற உறுப்பினராக இருக்கக்கூடிய விடுதலை சிறுத்தை கட்சியினுடைய நிறுவனர் திரு தொல் திருமாவளவன் அவர்கள் வந்து இதற்கான முன்னெடுப்புகளை வந்து கையில் எடுத்திருக்கிறாங்க. ஆனால் எண்ணற்ற பேர் வந்து திருமாவளவன் அவர்களோட வந்து இவர் கவின் தந்தை அவர்கள் வந்து செய்து கொண்டிருக்கிற பயணித்து கொண்டிருக்கின்றார்கள், தங்களுடைய சமூகத்தில் யாரும் இல்லையா அப்படின்றலாம் வந்து எண்ணற்ற கேள்விகள்லாம் வைக்கிறாங்க. ஆனால் இந்த கொலைக்கு யாருடன் பயணித்தாலும் சரி, அவர்கள் வந்து பிடித்த ஒவ்வொரு கட்சியினுடைய தலைவர்களை வந்து பிடிக்கும். அதே சூழ்நிலையில் வந்து கவின் தந்தை சந்திரசேகர் அவர்கள் வந்து தொல் திருமாவளவன் அவர்களை வந்து அவங்க நாடி சென்று கொண்டிருக்கின்றார்கள். இந்த விசாரணையும் வந்து துரிதமாக இப்போ சென்று கொண்டிருக்கின்றது. அதனால் கவின் கொலைக்கு வந்து இந்த கொலை பாதகத்தில் ஈடுபட்டவர்களுக்கு வந்து தண்டனை கிடைக்கணும். அது யாரும் நமக்கு சப்போர்ட்டாக இருந்தாலும் சரி, அதை முழு மனதாக ஏற்றுக்கொள்ளணும்.
தொல் திருமாவளவன் அவர்களும் வந்து திமுக அரசுடன் வந்து அவர் பயணித்து கொண்டிருக்கின்றார், கூட்டணியாக பயணித்து கொண்டிருக்கின்றார், நாடாளுமன்ற உறுப்பினராகவும் இருந்து கொண்டிருக்கின்றார். அவர் வழக்காடுவதற்கான வழக்கறிஞர்களையும் அவர் வந்து சந்தித்து அதற்கான செயல்பாடுகளையும் வந்து செய்து கொண்டிருக்கின்றார். அதனால் வந்து விடுதலை சிறுத்தை கட்சியினுடைய தொல் திருமாவளவன் அவர்கள் வந்து டிஎம்கேவோட வந்து திமுகவோட பயணிக்கிறார். இந்த விசாரணை, இந்த கவின் கொலையினுடைய விசாரணையோ இல்லை இந்த குற்றப்பாதகத்தில் ஈடுபட்டவர்களுக்கான இது வந்து சரிவர கிடைக்காது என்ற அச்சம் வந்து மக்களிடத்துல வந்து எழுந்திருந்தாலும் அப்படிப்பட்ட அச்சங்கள் வந்து வேண்டாம் என்பது தான் எம்மை போன்ற சமூக பற்றாளர்களுடைய கருத்தாக இருக்குது. ஏனென்றால் இந்த கொலை வழக்கு வந்து அந்த மாதிரி கொலை வந்து இந்த கொலை வழக்கு சம்மந்தப்பட்டிருக்கு. ஏண்டா காவல்துறை அதிகாரிகளாக இருப்பவர்களும் இந்த கொலையில் வந்து அவர்கள் சம்மந்தப்பட்டதுனால இந்த கொலை வழக்கு வந்து ரொம்ப துரிதமாக வந்து பார்க்கப்படுது, ரொம்ப முக்கியமாகவும் கருதப்படுது. அதற்காக வந்து இன்னைக்கு இன்றைய தினம் வந்து அதை சந்திச்சிருக்காங்க, முதலமைச்சரை பார்த்துருக்குறாங்க. இந்த கேஸை வந்து துரிதமாக விசாரணை வந்து செயல்பட வேண்டும். அவர்கள் அந்த கொலை பாதகத்தில் யார் யாரும் தொடர்பு இருக்கிறார்களோ அதை வந்து துரிதமாக எடுக்கணும். சிபிசிஐடி விசாரணை வந்து அது முறையாக சென்று கொண்டிருக்கின்றது அப்படின்றதான் வந்து அவங்க எடுத்துரைச்சிருக்கிறாங்க. அதனால் கண்டிப்பாக வந்து இந்த கொலை வழக்கில் வந்து நீதி கிடைப்பதற்கு நமக்கு யாரெல்லாம் துணையாக இருக்கிறார்களோ அவர்களோட பயணிப்பதில் வந்து அவர்களுடன் சேர்ந்து அதற்கான முறையிடுவது வந்து எந்த தவறும் வந்து இல்லை என்பது தான் எம்மை போன்றவர்கள் கூற்றாக இங்கே பதிவிடப்படுகின்றது. அதனால் வந்து நம்ம மக்கள் வந்து தேவேந்திரகுல வேளாளர் மக்கள் வந்து யாரும் வந்து தவறுதலான ஒரு எண்ணங்களை வந்து நம்ம வந்து பேசவும் வேண்டாம். நல்லதை நினைப்போம், நல்லதே நடக்கும். கண்டிப்பாக வந்து அதற்கான விரைவில் வந்து இந்த கேஸுக்கான விசாரணைகள் வந்து முடிவடைந்து குற்றவாளிகள் வந்து தண்டிக்கப்படக்கூடிய ஒரு சூழலாக அமையும். கண்டிப்பாக வந்து விடுதலை சிறுத்தை கட்சியினுடைய நிறுவனர் திரு தொல் திருமாவளவன் அவர்களும் வந்து சந்திப்பாங்க. இன்றைக்கி அவங்கெல்லாம் முன்னெடுத்து இன்றைக்கி முதலமைச்சரை பார்த்து சந்தித்து அதற்கான செயல்பாடுகளை செய்து கொண்டு இருக்கும்போது திமுக அரசனுடன் கூட்டணியாக இருக்கும்போது அதற்கான செயல்பாடுகள் இல்லை என்றாலும் அது வந்து அது வந்து முறையாக நடக்கும் என்பது தான் கருதப்படுது. தேவேந்திரகுல வேளாளர் மக்களும் வந்து அதற்கான அந்த கவின் கொலைக்கு வந்து அந்த கொலையில் சம்பந்தப்பட்டவர்கள் மீது கடுமையான அந்த தண்டனை வந்து அவர்களுக்கு வழங்கப்பட வேண்டும். அதற்கு துரிதமாக வந்து உண்மைத்தன்மையோட நேர்மையாக நேர்த்தியுடன் வந்து இந்த வழக்கு விசாரணை வந்து நடைபெற்று துரிதமாக அதை முடித்து இதில் யார் யார் சம்மந்தப்பட்டிருக்கிறார்களோ அனைவரையும் கைது செய்யப்பட வேண்டும் என்பது தான் வந்து தேவேந்திரகுல வேளாளர் மக்கள் வந்து அரசுகளுக்கும் வந்து வலியுறுத்துகிறாங்க. இப்போ தொல் திருமாவளவர் தான் அவர் வந்து செயல்பட்டு கொண்டிருக்கின்றார் என்பது மட்டுமல்ல, நம் சமூகத்தை சார்ந்த தலைவர்களும் வந்து நீங்கள் அதில் பங்கெடுத்து இந்த விசாரணைக்கு எந்த அளவுக்கு சென்று கொண்டிருக்கின்றது, இது உண்மைத்தன்மையோடு நேர்த்தியாக செயல்படுகின்றதா என்பதை வந்து நம்ம கவனத்துடன் கையாண்டு தமிழக முதலமைச்சர் மாண்புமிகு ஸ்டாலின் அவர்களிடம் வந்து நம்ம அவ்வ அவ்வப்போது வந்து இதை வந்து செயல்படுவோம் கொடுத்து இந்த குற்றச்செயலில் ஈடுபட்டவர்களுக்கு தகுந்த தண்டனை வழங்குவதற்கான செயல்பாடுகளை கையில் எடுக்கப்பட வேண்டும் என்பதுதான் நம் மக்களுடைய கருத்தாக இங்கே பதிவிடப்படுகின்றது. உறவுகளே, வணக்கம்.